எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சுல்தானா பர்வீன். சிந்தனைக்காக உங்களோட சில நிமிடம். ஒரு ஊர்ல ஒரு கிராமவாசி என்ன பண்றாரு, ஒரு கிளியை விலைக்கு வாங்குறார். அந்த கிளிக்கு பேசுவதற்கு நிறைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறார். ஆனா கிளி என்ன பண்ணுது, ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் கற்றுக்கொள்கிறது. என்ன வார்த்தை அப்படின்னா, அதுல என்ன சந்தேகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் கிளி கற்றுக்கொள்கிறது. என்ன பேசினாலும் என்ன கேள்வி கேட்டாலும் திரும்ப திரும்ப அது சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அதுல என்ன சந்தேகம்ங்கிறதா. கிராமவாசி பார்க்கிற வரைக்கும் பார்த்துட்டு என்ன பண்றாரு, அதை விற்கலாம்னு முடிவு பண்றாரு. இப்ப சந்தையில போய் அந்த கிளியை விற்பதற்காக அவர் உட்கார்ந்துருக்காரு. ஒரு மாணவன், ஒரு சின்ன பையன் வந்து அந்த கிளியை வாங்குறதுக்காக வரான். இப்ப அந்த கிராமவாசியை பார்த்து அந்த பையன் கேட்கிறான், கிளி பேசுமா அப்படின்னு. இப்ப அந்த கிராமவாசி சொன்னாரா, நீ ஏன் கேட்டு பாரு. இப்ப இந்த பையன் கேட்கிறான் கிளிட்ட, உனக்கு பேச தெரியுமா? உடனே கிளி சொல்லுது, அதுல என்ன சந்தேகம்? இப்ப அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டாவது கேள்வியை கேட்கிறான், உனக்கு பாட தெரியுமா? இப்ப அந்த கிளி சொல்லுது, அதுல என்ன சந்தேகம்? அதுக்கு தெரிந்த ஒரே வார்த்தையை அது திரும்ப திரும்ப சொல்லுகிறது. அந்த பையன் அந்த கிளியை காசு கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் அந்த கிளிகிட்ட கேள்வி கேட்கிறாங்க. எல்லா கேள்விக்கும் கிளி அதுக்கு தெரிந்த ஒரே பதிலை சொல்கிறது, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு. அப்ப அந்த பையனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, நம்ம ஒருவேளை ஏமாந்துட்டோமோ அப்படிங்கும்போது அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. நான் முட்டாளாயிட்டேன், உன்னை வாங்கி நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கிளி சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி பாக்குற வரைக்கும் பார்த்துட்டு அவனும் என்ன யோசிக்கிறான், பேசாம நம்மளும் இந்த கிளியை வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட போய் சொல்றான், எனக்கு இந்த கிளி பிடிக்கல, நான் எதை கேட்டாலும் அதுல என்ன சந்தேகம்னு சொல்லி இது என்ன ரொம்ப சங்கடப்படுத்துது, நான் முட்டாளா அப்படின்னு கேட்டா அதுல என்ன சந்தேகம்னு இந்த கிளி என்னையே பார்த்து சொல்லுது, தயவு செஞ்சு இந்த கிளியை வித்துருங்க அப்படின்னு அந்த பையன் சொல்றான். இப்போ அந்த சின்ன பையனுக்கு புரியக்கூடிய வகையில அவருடைய அப்பா வந்து இந்த விஷயத்த சொல்றார். ஒரு குருவினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி அந்த சின்ன பையனுக்கு அவர் புரிய வைக்கிறார். ஒரு குரு கிட்ட போய் ஒருத்தர் கேட்கிறார், நீங்க உரையாற்றுகிற பொழுது யாருமே உங்களோட பேச்சை கேட்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க குருவே அப்படின்னு அந்த குரு கிட்ட கேட்டோன்னு அவர் சொன்னாராம், யாருமே என்னுடைய பேச்சை புறக்கணிக்கவில்லை என்று நினைத்து நான் சந்தோஷப்படுவேன்னு குரு சொன்னாராம். சரி, ஒருவேளை யாராவது உங்களோட பேச்சை புறக்கணிச்சுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு குருவை பார்த்து அவர் கேட்கிறார். அதுக்கு குரு சொன்னாராம், யாரு என்னை திட்டலையேன்னு நான் சந்தோஷப்படுவேன்னு சொன்னாராம். சரி, ஒருவேளை உங்களை திட்டிட்டா நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அதுக்கு குரு என்ன சொல்றார், என்னை அடிக்கலையேன்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன்னு சொல்றார். சரி குருவே, ஒருவேளை உங்களை அடிச்சிடுறாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க? அதுக்கு குரு இப்படி சொல்லுகிறார், கையில தானே அடிச்சாங்க, கல்லால் அடிக்கலையேன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்றார். சரி, உங்களை ஒருவேளை கல்லால் அடிச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அவர் கேட்டோன்னா குரு சொன்னாராம், கல்லால தானே அடிச்சாங்க, எந்த ஆயுதத்தையும் கொண்டு என்னை தாக்கலையே அப்படின்னு நினைச்சு அதுக்கும் நான் சந்தோஷம்தான் படுவேன்னு சொன்னாராம். சரி, ஆயுதத்தையே எடுத்துட்டு வந்து உங்களை தாக்குறாங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க? உயிரோட விட்டு வச்சிருக்காங்களே, என்னை யாரும் கொல்லலையேன்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன்னு சொன்னாராம். எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த நபர் இப்படி கேட்கிறார், சரி குருவே, ஒருவேளை கோபத்துல உங்களை கொன்னுடுறாங்கன்னு வைங்களேன், நீங்க செத்துட்டீங்க, அப்படி ஒருவேளை உங்களை கொன்னுட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த உலக வாழ்க்கையிலிருந்து என்னை விடுவித்து விட்டார்கள்னு நினைச்சு அப்பவும் நான் சந்தோஷம்தான் படுவேன்னு குரு சொன்னாராம். இந்த விஷயத்த தன்னோட சின்ன பையனுக்கு சொல்லி கொடுக்குறார். எதிர்மறையாவே எந்த விஷயத்தையுமே நீ பார்க்காத, நல்ல கண்ணோட்டத்தோட பார்த்தேன்னு சொன்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு அந்த அப்பா அந்த பையனுக்கு சொல்லி கொடுக்குறார். மறுநாள் காலையில அப்பா சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக போகும்போது கிளிட்ட சொல்லிட்டு போறான், இன்னைக்கு என்னோட பள்ளியில கவிதை போட்டி இருக்கு, அதுல நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு அந்த பையன் சொன்ன உடனே கிளி சொல்லிச்சான், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த வார்த்தை அவன் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. அதே சந்தோஷத்தோடவே பள்ளிக்கூடத்திற்கு போகிறான். போட்டியில வெற்றி பெற்று பரிசு வாங்கிட்டு வரான். சந்தோஷத்தோட வந்து கிளியை பார்த்து சொன்னானா, நான் இன்றைக்கு கவிதை போட்டியில முதல் பரிசு வாங்கியிருக்கேன், அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொன்ன உடனே அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கிளி கேட்டுச்சான். என்னைக்குமே உங்களுடைய குழந்தைகளுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை கற்றுக் கொடுங்கள். நேர்மறையான வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. டே ஃபெயில் ஆயிராதடா அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க, பாஸ் ஆயிட்டு வான்னு சொல்லிக் கொடுங்க. தோத்து போயிடாதன்னு சொல்லி கொடுக்கறத விட ஜெயிச்சுட்டு வான்னு உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.